நீங்க எல்லாம் இந்த பக்கம் வந்துருங்க, வாங்க உள்ள வாங்க. இந்த இளைஞர்கள் அங்க அனுப்புங்க, வந்துருங்க, ஒரு சேரோட வந்துருங்க.
அனைவருக்கும் வணக்கம். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் உத்தரவுக்கிணங்க தா.பழூர் பகுதியில் கலைஞர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு விழாவினை முன்னிட்டு சிறப்பு தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாமிற்கு உயர்திரு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும், ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும், அரியலூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்துள்ளார்கள். இந்நிகழ்வின் தொடக்கமாக தமிழ்தாய் வாழ்த்து. அனைவரும் எழுந்து நிற்கலாம்.
நீராரும் கடலுடுத்த நிலமளந்த கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் வெட்டணமும் அதிசிறந்த திராவிடனல் திருநாடும் வெக்க சிறு பிறை முதலும் தனித்தனரும் திலகமுமே அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.